அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நேற்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா சர்ச்சுக்கு வந்த மக்களுக்கு, கிறிஸ்தவ மக்களுக்கு பாவ மன்னிப்பு வழங்கிட்டு இருந்த ஒரு ஃபாதரு தற்போது நாகர்கோவில் சப்ஜெக்டில் வந்து கம்பி எண்ணிட்டு இருக்காருங்க பாலியல் வழக்கில். சரி, இந்த பாலியல் வழக்கில் கம்பி எண்ணிட்டு இருக்காரு, அவரை வந்து இது நாள் வரைக்கும் அந்த சர்ச்சுக்கு வந்த மக்கள் பலனடைஞ்சிருப்பாங்களோ, அவங்க யாராவது காப்பாற்றுவாங்க அப்படின்னு பார்த்தா அந்த சர்ச்சுக்கு வந்த மக்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எங்ககிட்டயும் இப்படி தான் வந்து பாலியல் சீண்டலில் ஈடுபட்டான்னு சொல்லி புகார் மேலே புகார் தெரிவிச்சிருக்காங்க இந்த ஃபாதர் மேலே. இந்த சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே நடந்துச்சு, இந்த ஃபாதர் யார், எதுக்காக கம்பி எண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற பார்த்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்தில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் தக்கல் அப்படிங்கிற பகுதியில் மேக்கா மண்டபம் அப்படிங்கிற பகுதியை சார்ந்தவர் தான் அந்த ஃபாதர் ரெஜிமோன் அப்படிங்கிறவர். இவர் அதே பகுதியை சார்ந்த பெந்தேகோஸ்து சபையில் வந்து இவர் ஒரு ஃபாதராக இருக்கார். அதே பகுதியை சார்ந்த ஒரு இளம்பெண் வந்து ரெண்டு வருஷமாக வந்து கல்யாணமாகியும் அவங்களுக்கு வந்து குழந்தையே இல்லாமல் வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து அடிக்கடி வந்து அவங்களுக்கு வந்து உடல்நிலை சரியில்லாமல் போயிட்டே இருந்திருக்குது. அப்படி இருந்த சமயத்தில் தான் அவங்களும் எவ்வளோ வந்து வந்து ஆஸ்பத்திரிக்கெலாம் போய் செக் பண்ணி பார்த்துருக்காங்க. ஆனால் அவங்களால அந்த குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்காம இருந்திருக்குது. மேலும் அவங்களுக்கு வந்து அந்த இது உடல்நிலையும் பார்த்தீங்கன்னா சரியில்லாமல் ஆகிட்டே இருந்திருக்குது. அப்போ தான் அதே பகுதியை சார்ந்த அவங்க உறவினர் ஒருத்தர் இந்த பெந்தேகோஸ்து சபைக்கு வந்து போங்க, அங்கே உங்களுக்கு சரியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பெந்தேகோஸ்து சபையில் தான் நம்ம ஃபாதர் ரெஜிமோன் அப்படிங்கிறவர் இருக்கார். இந்த பெந்தேகோஸ்து சபை அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா, நம்ம வந்து இந்து மதத்தில் நிறைய இருக்குல்ல, அதாவது கவுண்டரு, வன்னியர், செட்டியார், நாடார், பிள்ளைமாரு, நாயுடு, நா நாயக்கர், ரெட்டியார்ந்து ஜாதி பிரிவு. இதே மாதிரி கிறிஸ்தவ மதத்தில் பெர்னாண்டஸு, அப்புறம் வந்து கத்தோலிக்கன், ரோமன் கத்தோலிக்கன், சிஎஸ்ஐ, ஆர்சி, இந்த பெந்தேகோஸ்தா, ஆர்த்தோடாக்ஸு, ஜாக்கோபைட்டு நிறைய பிரிவு இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜாதி தான். கிறிஸ்தவ மதத்தில் வந்து ஜாதி இல்லை அப்படின்னு நிறைய பேர் கம்பு சுற்றி இருப்பானோ. ஆனால் அந்த பெந்தேகோஸ்துக்காரன் பார்த்தீங்கன்னா ஆர்சி கூட பொண்ணு எடுக்க மாட்டான், பொண்ணு கொடுக்க மாட்டான். ஆர்சிக்காரன் பெந்தேகோஸ்துக்காரன் கூட பொண்ணு எடுக்க மாட்டான், பொண்ணு கொடுக்க மாட்டான். ஜாக்கோபைட்காரன் வந்து பெர்னாண்டஸ் கூட பொண்ணு எடுக்க மாட்டான், பொண்ணு கொடுக்க மாட்டான். இப்படி தான் பார்த்தீங்கன்னா அவனுக்குள்ளே முரண்பாடு இருக்குது. இதை பற்றிலாம் நம்ம வந்து இன்னொரு வீடியோவில் தெ தெளிவாக பேசுவோம். இந்த பெந்தேகோஸ்து சபை அப்படிங்கிறது இதுக்காண்டி நான் சொன்ன குறிப்பிட்டு ஸ்பெசிஃபிக்காக இந்த பெந்தேகோஸ்து சபையில் ஃபாதராக இருக்கிறது இந்த ரெஜிமோன் அப்படிங்கிறது. இவர்கிட்ட அந்த இளம்பெண்ணும் அவங்களுடைய அம்மாவும் போய் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, என்னுடைய பெண்ணுக்கு வந்து ரெண்டு வருஷமாக குழந்தை பாக்கியமே இல்லை, அது இல்லாமல் இவங்களுக்கு வந்து அடிக்கடி உடல்நிலையும் சரியில்லாமல் போயிட்டுருக்கு அப்படின்னு இருக்காங்க. அதுக்கு வந்து நம்ம ஃபாதரு, நான் வந்து நிறைய பேருக்கு இதெல்லாம் பண்ணியிருக்கேன், அதெல்லாம் பண்ணியிருக்கேன், இப்படிலாம் நடந்திருக்கு, அப்படிலாம் நடந்திருக்கு வழக்கம் போல் க சுற்றில விட்டுருக்காரு. நம்ம கிறிஸ்தவ மக்களுக்கும் சொல்ல வேண்டாமே, ஃபாதர் வந்து ஒரு வார்த்தை சொன்னால் போதும், கடவுளே சொன்ன மாதிரி அப்படின்னு நம்பி அவர் தான் கேட்டுட்டு இருப்பாங்களே. அதே மாதிரி தான் நம்ம ஃபாதரும் பார்த்தீங்கன்னா அடிச்சு விட்ருக்காரு. என்னால் இந்த மாதிரி சம்பவம்லாம் நடந்திருக்குது, இந்த மாதிரி மக்கள்லாம் பலனடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு அந்த ஃபாதரும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு நாள் வந்து இரவு பார்த்தீங்கன்னா இவங்களுக்காக தனியாக வந்து நான் வந்து ஜெபம் பண்ணணும், அப்போ தான் பார்த்தீங்கன்னா இந்த இதெல்லாம் சரியாகும், இவங்களுக்குள்ள உடல்நிலையெல்லாம் சரியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை நம்பி அந்த பொண்ணோட அம்மாவும் சரின்னு ஒத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணை வந்து அந்த ஃபாதர்கிட்ட இரவு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா ஜெபத்துக்கு அனுப்பியிருக்காங்க. அப்போ அந்த ஃபாதர் அப்படிங்கிறது ஒழுங்காக வந்து அந்த பெண்ணுக்கு வந்து ஒரு ப்ரேயர் பண்ணியோ அல்ல ஜெபம் பண்ணியோ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இனிமேல் சரியாயிரும் அப்படின்னு சொல்லி அனுப்பியிருந்தா பரவாயில்ல. ஆனால் அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அந்த பெண்ணுக்கிட்ட நீ வந்து இவ்வளோ நாள் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, உன்னுடைய கணவர் கூட நீ உடலுறவு வச்சனால தான் அப்படிங்காரு. எதுக்காக அப்படின்னா, உன்னுடைய கணவருடைய அந்த உடலுறவு வைக்கும்போது அந்த விந்தணு இருக்குல்ல, அந்த விந்தன் விந்தணுல வந்து சாத்தான் இருக்கிறதுனாலையும் அது உன்னுடைய உடம்புக்குள்ளே போய் தான் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உன்னுடைய உடல்நிலையிலே வந்து மோசமாக வச்சுருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு பரிகாரமாக நீ என்னோட உடலுறவு வச்சுக்கணும், என்னோட இதுலேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மில்லி அளவு விந்தணு வந்து உன்னோட உடலுக்குள்ளே போனால் நீ வந்து குணமாகு அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இதை கேட்ட அந்த பெண்ணு ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாது அந்த பெண்ணை வந்து ஒரு பாலியல் சீண்டல் உள்ளாக்கி பலாத்கார முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க அந்த சமயத்தில். அதுக்கப்புறம் அந்த பெண் வந்து சூதாடிச்சு அவங்க அம்மாட்ட சொல்லி, அதுக்கப்புறம் அந்த அவங்க அம்மா பக்கத்தில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்துக்கு தகவல் தெரிவித்து காவலர்கள் வந்து விசாரணை பண்ணியிருக்காங்க. விசாரணை பண்ணையில் இந்த சர்ச்சு ஃபாதருக்கு வந்து இதே வேலை தானா, அந்த சர்ச்சுக்கு பாவமன்னிப்பு கேட்டு வர பெண்களை குறி வச்சு இந்த மாதிரி பாலியல் சீண்டலுக்கு உள்ளாகிறது, இந்த மாதிரி பாலியல் வந்து துன்புறுத்தலில் வந்து ஈடுபடுறது தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்காரு. இப்போ வந்து அந்த ஃபாதரை வந்து முழுமையாக வந்து காவல்துறையினர் வந்து விசாரணை அப்படிங்கிற பேரில் எடுத்து விசாரிச்சதில் பல தகவல் வந்திருக்குது. அதில் வந்து எல்லாமே உண்மைன்னு தெரிஞ்ச உடனே அவர் வந்து நாகர்கோவில் இருக்கக்கூடிய ஜெயிலில் இப்போ அடைச்சி போட்டிருக்காங்க. சர்ச்சுக்கு வந்து பாவமன்னிப்பு வழங்கக்கூடிய ஃபாதரே வந்துட்டு இந்த மாதிரி பலான வேலையில் பார்த்துருக்கா இருப்பாங்க. இது தெரியாமல் நிறைய இளம்பெண்கள் வந்து சர்ச்சுக்கு போய் இந்த மாதிரி பாவமன்னிப்பு வாங்குறோம் அப்படின்ட்டு தவறான வழியில் பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே சர்ச்சுக்கு போகும்போது தயவு செஞ்சு நீங்களாம் கொஞ்சமாக சிந்திச்சு பாருங்க. பாவமன்னிப்பு வழங்குறேன் அதை வழங்குறேன்னு நிறைய ஃபாதர் சொல்லுவாங்க, அதெல்லாம் கேட்காங்க. நீங்கள் சர்ச்சுக்கு போனீங்கன்னா அந்த கடவுளை மட்டும் தரிசனம் பண்ணுவாங்க. அதை விட்டு உங்களுக்காக விசேஷ இது ப்ரேயர் பண்ணுதேன் பிரார்த்தனை பண்ணுதுன்னு சொன்னால் நம்பாதீங்க தயவு செஞ்சு. இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா போலியான ஃபாதர் அதிக அளவில் உலாவிட்டு இருக்கானோ தமிழ்நாட்டில்.